என்று இந்த பதிகத்தை நிறைவு செய்து அடுத்த பதிகத்துக்கு போனோம்.
நிலவும் புனலும் இறைவாள நிலவும் புனலும் இறைவாள இடையாக்க இடமாக்க நிலவும் புனலும் நிறைவான் அறவாயிலும் தடையாக்கு இடமாம் எழிலார் உலவும் பயனுக்கு கொடியாதகளும் விலகும் கடலார் வேணுபுரமே பலமார்கடல் போல் வளமார்தனு குலமார்தனு வேணுபுரத்து ஏற கலமார்கடல் போல் வளமார்தனு குலமார்தரு வேணுபுரத்து இறையே நலமாதரும் ஞான சம்பந்தன் குலமார்தமே ஒருவர் உண்மையலே.
நிலவும் புனலும் நிறைவாளறவும் இலகும் சடையார். அந்த சடையானுக்கு இடமாக இருப்பது வேணுபுரம். அந்த வேணுபுரத்துக்கு அடைமொழி என்ன? எழிலார் உலவும் வயலுக்கு ஒளியார் முத்தம் விலகும் கடலார் வேணுபுரம். ஒளியார் தரளம்னு ஒரு பாடம். தரளம் என்றாலும் முத்தம் என்றாலும் பொருள் ஒண்ணுதான், அது தப்பு ஒண்ணு. எழிலார் வயல் உலகும் வயல் என்று கூட்டிக் கொள்ளுங்கள். ஒளியார் முத்தம் விலகும், விலகும் என்பது ஒளி விட்டு வீசுவது அப்படின்னு அர்த்தம் பண்ணும். அந்த கடல் பொருந்திய வேணுபுரம் என்று கூட்டி. அடுத்தது அரவு ஆர் கரவன், கரம் கை, கரவன் கையை உடையவன். அரவு ஆர் கரம் கங்கணமாக பிறவாக அணிந்தவன். அறவார் கரவன் அமையார் திரள் தோள் புறவார் குழலாள் ஒரு கூரன். குழலாள் கூந்தலை உடைய உமையம்மை, புறவார் குழல் புறாமலர் அணிந்த கூந்தல். அமை ஆர் திரள் தோள், அமை என்பது மூங்கில், மூங்கிலை ஒத்த ஆர் என்பதுக்கு ஓம உருவா வைத்துக் கொள்ள வேண்டும். திரள் தோள், அமையார் திரள் தோள் புறவார் குழலாள் ஒரு கூரனிடம். கரவாத கொடை கலந்தார் அவர்க்கு விரவாக வல்லார் வேணுபுரமே. கரவாத கொடையை உடையவர் விரவாக வல்லார். இது அந்த நாட்டில் இருக்கிற மக்களை புகழ்ந்து சொல்லுகிறது. வந்து கேட்பவர்களுக்கு இல்லை என்றாவது கொடுப்பவர்கள், அதுதான் கரவாது கொடுக்கின்ற கொடை அப்படின்னு அர்த்தம்.
கரவாத கொடை கலந்தாரவர்க்கு விரவாக வல்லார். யார் அவர்களிடத்திலே கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் நட்பாக, விரவு ஆக. விரவுதல்னா கலத்தல் அர்த்தம். கலந்து கொள்ள விரும்பி வருகின்றவர்களிடத்து அவர்களும் கலந்து கொள்வார்கள். அப்படி நட்பு செய்பவர்கள் கொடை மிக்கவர்கள் என்று உரை சொன்னார். அடுத்த பாட்டுக்கு போலாம். ஆகம் அழகாயவள் தான் வெறுவ நாகம் உரி போர்த்தவன் நண்ணுமிடம். நாகம் என்பது பாம்பு இல்லைங்க, யானை. ஆகம் அழகாயவள், ஆகம் என்பது உடம்பு, அழகாயவள் அழகிய உருவம் உடையவள் அர்த்தம். அவள் வெறுவும்படியாய் இவன் யானை உரி போர்த்தான், அதை கண்டு உமையம்மை அஞ்சினாள். அதை சொல்றார், நாகம் உரி போர்த்தவன் நண்ணுமிடம் போகம் தருசீர் வயல் சூழ் பொழில்கண் மேகந்தவழும் வேணுபுரம் அதுவே. போகந்தரும் சீர் வயல், போகம் என்பது வயலிலே விளைகின்ற பயன், அதை போகம் என்று சொன்னார். போகம் தரு சீர் வயல் சூழ் பொழில், பொழில் கண் பொழிலினிடத்து மேகந்தவழும் வேணுபுரம். மேகங்கள் வந்து தங்கி இருக்கின்ற வேணுபுரம். அப்போ வயலும் வயலை சூழ்ந்த பொழிலும், வயல் போகம் தருகிறது, பொழில் உயர்ந்திருக்கிறதுனால மேகம் வந்து தங்குகிறது என்று அர்த்தம் பண்ணலாம். போகம் தரும் சீர் வயல் சூழ் பொழில், அந்த பொழிலிடத்து மேகம் தவழும் வேணுபுரம். அடுத்து காசக்கடலில் விடமுண்ட கண்டத்து ஈசற்கு இடமாவது. காசக்கடல், கடலுடைய நிறம் நீல நிறமுடைய கடல் மொத்தம். காயாம்பூ அப்படின்னு ஒரு பூ நீல நிறமுடையது, அது காசாம்பூன்னு வரும், அது காசக்கடல் அப்படின்னு வந்து. காசக்கடலில் விடமுண்ட கண்டத்து ஈசற்கு இடமாவது இந்நரவ வாசக்கமலத்து அனம் வன்திரைகள் வீசத்துயிலும் வேணுபுரம். நரவ வாசக்கமலம், நரவம் என்பது தேன், தேனும் மணமும் உடைய கமலம். நரவ வாசக்கமலத்து அன்னம் வந்திரைகள் வீசத்துயிலும். நீர்நிலையில தாமரையில அன்னம் தங்கி இருக்குது, நீர்நிலையில அலை வீசுகிறது, அலையினால அந்த தாமரை அப்படி ஏறி இறங்கி அசைகிறது, அதுல உட்கார்ந்து இருக்கிற அன்னத்துக்கு சுகமா தூக்கம் என்று அந்த அன்னத்தினுடைய சுகமான தூக்கத்தை வர்ணிக்கிறார். இதெல்லாம் மேல பதிகத்துல சொன்ன குறிப்பை ஞாபகப்படுத்திங்க. இப்போ நேரம் ஆயிட்டு நான் ஓடிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு பதிகமும் ஒவ்வொரு வர்ணனையும் குறிப்புடையது. நாம மேல படிச்சோமில்ல போகந்தரு வயல், அதுவும் அதே மாதிரி குறிப்புடையது. இதுவும் முன்ன படிச்சோமே, கடற்கரையில கழியிடத்திலே இருக்கின்ற மீன் இங்கே வந்து தங்கிற்று அப்படின்னு படிச்சோம் இல்லையா? வயல்ல வந்து தங்கி நித்திரை கொண்டதுன்னு படிச்சோமே, அந்த மாதிரி ஒவ்வொரு வர்ணனையும் குறிப்புடையது.
அரையார் கலைசேர் அனமென் நடையார். அரையார் கலை, கலை என்பது மேகலை என்ற சொல்லு முதலெழுத்து குறைந்து கலை என்று வந்ததுங்க. எப்படி அங்கே அர்த்தம் பண்றது? அரை ஆர் என்று வந்ததுனால கலை என்பது மேகலைன்னு அர்த்தம் பண்ணணும். அரை என்பது இடுப்பு, இடுப்பின் கண்ணே பொருந்தி அழகு செய்கின்ற ஆபரணம் மேகலை. ஆகையினால் அரையார் கலை என்பதுக்கு மேகலை என்று அர்த்தம் பண்ணணும். அரை என்பது இடுப்பு. அரையார் கலை சேர் அன மென்னடையார், அன்ன மென்னடையார்னு வரவேணும், அது இடை குறைந்து அனமென்னடையார்னு வந்தது. நடையை உடையா உகந்தான் உறையும் இடமாம், உரையா உகந்தான் உறையும் இடமாம். நிறையார் கமுகின் நிகழ் பாளையுடை விரையார் பொழில் சூழ் வேணுபுரம் அதுவே. விரையார் பொழில், விரை என்பது மனம். அடுத்த பாட்டு. உரையா உகந்தான்னா உரைத்து உகந்தான் அர்த்தம் பண்ணணும். செய்யா என்பது செய்து என்னும் பொருள்ல வந்தது. உரைத்து உகந்தான். உரைத்து என்பது உபதேசித்துன்னு அர்த்தம் பண்ணணும். ஒளிரும் பிறையும் ஒரு கூவிளவின் தளிரும் சடைமேல் உடையான். கூவிளவின் தளிர், வில்வத்துக்கு கூவிளம் பேர் இல்லையா? ஒளிரும் பிறையும் ஒரு கூவிளவின், வில்வத்துக்கு பேர் கூவிளம். கூவிளவின் தளிரும் சடைமேல் உடையானிடமா. நளிரும் புனலின் நல செங்கையல் கண் மிளிரும் வயல் சூழ் வேணுபுரம். நளிரும் புனல், நளிர்தல் என்று குளிர்ச்சியாயிருத்தல் அர்த்தம். குளிர்ந்திருக்கின்ற புனல்ல நல்ல செங்கையல் கண் மிளிரும், கண் மிளிரும் என்று கண்போல் மிளிரும் என்று ஓமையா பண்ணி கொள்ள வேண்டும். கண்போல் மிளிரும் வயல் சூழ் வேணுபுரம். ஏவும் படைவேந்தன் இராவணனை ஆவென்றலன் அலற அடத்தான். இதுக்கெல்லாம் உரைய வேண்டியதில்லை. தாவும் மரிமானோடு, மரிமான், மானுக்கு மரின்னு ஒரு பேர். மரி என்பது இளமை பெயர், மானின் கன்றுக்கு மரி என்று பெயர். தாவும் மரிமானோடு தன்மதியம் மேவும் பொழில் சூழ் வேணுபுரம் அதுவே. சந்திரனில் இருக்கின்ற களங்கத்தை மான் என்று சொல்றது உண்டு. அதான் தாவும் மரிமானோடு தன்மதியம் மேவும் பொழில் சூழ் வேணுபுரம் இதுவே. தன்மதியம் பொழிலே தங்குகிறது, மரிமானோடு தங்குகிறது என்று அர்த்தம். கண்ணன் கடிமா மலரில் திகழும் அண்ணல். திருமால் பிரம்மன், கண்ணன் என்று திருமாலுக்கு ஒரு பெயர் மட்டும் வச்சுட்டார். கடிமா மலரில் திகழும் அண்ணல் பிரம்மனுக்கு பெயர். கடி என்பது வாசனை, வாசனை மிக்க சிறந்த மலர். கடிமா மலரில் திகழும் அண்ணல் இருவர் அரியா இறையூர் வண்ணச்சுதை மாளிகை. தவளமாடம் முன்ன படிச்சோமே அதே மாதிரிதான். வண்ணச்சுதை மாளிகை மேல் கொடிகள் விண்ணில் திகழும் வேணுபுரமே. போகம் அறியார் துவர் போத்து உழல்வார் ஆகம் அறியா அடியார் இறையூர்.
போகம் அறியார், சிவபோகத்தினுடைய பெருமையை அவர்கள் அறியாதவர்கள். அப்புறம் துவர் போர்த்து உழல்வார், துவராடையை அணிந்து திரிந்து கொண்டிருப்பவர்கள். அவர்களுடைய ஆகத்தையும் அறியாத அடியார் சிவனடியார். நாம சமணர்களை சொல்றோம், சைவர்களுடைய பேரை சொன்னாலே தீட்டுன்னு சொல்லுவான், சைவர்களை பார்த்தா தீட்டுன்னு சொல்லுவான், கண்டு முட்டு கேட்டு முட்டு அப்படின்னு சொல்றது வழக்கம். ஒரு நெறியில நிக்கிறவன் அப்படிதான் நிப்பான், அப்படிதான் நிக்கணும். நாமும் அப்படித்தான் இருக்கோம், நாமும் அப்படித்தான் இருந்திருக்கிறோம். அது இந்த பாட்டுல சொல்லுது. ஆகம் அறியார், ஆகத்தையும் அறியார். ஆகம் என்பது உடம்பு. யாருடைய உடம்பு? போகம் அறியார் துவர் போர்த்து உழல்வார். சிவபோகத்தினுடைய சிறப்பை அறியாதவர்கள் அறிந்தவர்கள் போல துறவிகளாக துவராடை போர்த்து உழலுகிறார்கள். அவருடைய உருவத்தையும் கூட பார்க்க மாட்டார்கள் இந்த சிவனடியார். சிவனடியார்கள் சிவானுபவத்தை மிகுவிக்கின்றவர்களோடு தான் கூட வேண்டுமே தவிர அதை குறைவிக்கின்றவர்களோடு கூடக்கூடாது. அப்படி இருக்கிற பொழுது சிவானுபவத்துக்கு எதிராக இருக்கிறவர்களோடு அவர்கள் கூடுவார்களோ? கூட மாட்டார்கள். ஆகையினால அவருடைய உருவத்தையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டார். ஆகம் அறியா அடியார், அடியார் என்று சிவனடியார்களை அறியா அடியார், அறியாத அடியார். எதனை அறியாத? ஆகத்தை அறியாத. ஆகம் அறியா அடியார். யாருடைய ஆகத்தை? போகம் அறியாருடைய ஆகத்தையும் துவர் போர்த்து உடல்வாருடைய ஆகத்தையும் அறியாத அடியார். அந்த அடியார்களுக்கு இவன் இறைவனாக இருக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? புறச்சமயமாகிய அவைதிக சமயமாகிய சமண பௌத்த மதங்களிலே செல்லாது தன்னுடைய திருவடியை வழிபடுகின்ற அடியார்களுக்கு அவன் இறைவனாக இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஆகம் அறியா அடியார் இறையூர். மூகம் அறிவார் கலை முத்தமிழ் நூல் மீகம் அறிவார் வேணுபுரமே. அங்கே கற்றவர்கள் முன்னே படிச்சோம், கற்றவர்கள் சேர்ந்து சொல்லினை ஆராய்கிறார்கள் என்று. அதே இங்க வர்ணனை பண்றார் பாருங்க. மூகம் அறிவார். மூகம் என்பது ஓமைத்தன்மைன்னு அர்த்தம். மூகம் என்றா ஓமை. இந்த இடத்துல ஓமைன்னு அர்த்தம் அல்ல, மௌனம்னு அர்த்தம். பேச்சினை ஒழிந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். இது ஞானத்துக்கு மேற்பட்ட நிலைங்க. ஞானம் என்பது உயர்ந்த நிலை. அதுக்கு மேல போனா அங்க உரையே இல்லைங்க. உரையே இல்லைங்கிறது மட்டும் இல்லைங்க, திருவைந்தெழுத்து ஜெபித்தல் கூட அங்க இல்லை. ஏன்னு கேட்டா அவங்க அந்த ஓர் எழுத்துல அடங்கி போவாங்க. ஓர் எழுத்து என்பது பேசா எழுத்து, அதான் பெரிய எழுத்து.
பேசாம இருக்கிறது பெரிய மந்திரம்னு சொல்றது இல்லையா உலக வழக்கத்துல. பேசாம இருக்கிறது பெரிய மந்திரம்னா நாம என்ன நினைச்சோம், எங்கேயும் வாய் திறக்காம அப்படி இருந்துடுறது அப்படின்ட்டு. அப்படி இல்லை, சிகரத்துல அடங்கி ஜபிப்பதும் ஒடுங்கி நிக்கிறது. வகரம் இருக்கிறவர்களும் ஜபிக்கப்படும். வகரம் பேசும் எழுத்து, பேசும் எழுத்து கூடினா ஜபிக்கப்படும். பேசும் எழுத்து ஒடுங்கி போச்சுன்னா ஜபிக்கப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ அந்த அறிவோட அறிவாக சிகரம் மட்டுமே கலந்து அப்படியே நின்றுடும். அந்த நிலைதான் மோன நிலைன்னு அர்த்தம். அந்த மோன நிலையை பற்றினவர்கள் மோகம் அறிவார், இது மூகம் அறிவார். அப்புறம் எல்லாருமே அப்படி இருப்பாங்களா? அதுக்கு போக முயல்பவர் இருப்பாங்களே, அவங்க எல்லாம் கலைஞானங்கள் தானே படித்திருப்பார்கள். கலை முத்தமிழ் நூல் மேகம் அறிவார். முத்தமிழ் கலை நூல், இது அபரஞானம். மூகம் என்பது பரஞானத்துக்கு மேற்பட்ட நிலை, இது அபரஞான நிலை. கலை முத்தமிழ் நூல் மேகம் அறிவார். மீ என்ற சொல் மேகம் ஒன்று, மேல், அதனுடைய மேன்மையை அறிந்தவர்கள். முத்தமிழ் கலை நூலின் மேன்மை என்ன? கலைஞானம் எல்லாம் உலக வாழ்வுக்கு பயன்படும், அதனுடைய மேல்நிலையை பரஞானத்துக்கு கொண்டு போய் செலுத்தணும். கலைஞானம் உலக வாழ்வுக்கு பயன்படுவது என்றாலும் அது கடைசியில கொண்டு போய் மேல்நிலையில சேர்க்கிறது பரஞானத்துல சேர்க்கணும். அதை அவர்கள் உணர்ந்தவர்கள். ஆகினால கலை முத்தமிழ் நூல் மேகம் நல்ல வயல் அர்த்தம். புலம் என்ற சொல்லுக்கு வயல் அர்த்தம் பண்ணுங்க. நற்புலம் நல்ல வயல், நல்ல வயல் என்று நன்சை நிலம்னு சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரி நற்புலம் ஆறு. அந்த நல்ல வயல் இருக்குத வளம் ஆறுதரு வயல். அப்புறம் களம் ஆர் கடல் போல் நற்புலமார் வளம். நற்புலமார் வேணுபுரம், களமார் கடல் போல் வளம்னார் வேணுபுரம். அப்படி அர்த்தம் பண்ண என்ன அர்த்தம் கேட்டா, வேணுபுரத்துல நன்சை நிலங்கள் நிறைய இருக்கு, அது பயிர் விளைக்குது. நன்சை நிலத்துல என்ன விளையும்? நெல் விளையும், கரும்பு விளையும். அது மட்டும்தான் அந்த வேணுபுரத்துல இருக்குதோ அப்படின்னு கேட்டா, வேணுபுரம் என்பது கடல் போல வளமுடையது. கடல் போல வளமுடையதுன்னு அர்த்தம் கேட்டா பரந்த வளமுடையதுன்னு அர்த்தம் இல்ல. கடல்ல ஆறு வந்து கலக்கும். ஆறு வந்து கலக்கிற பொழுது எந்த வழியால வரும்? மலையில மழை பெஞ்சு அது அருவியா கீழே இறங்கி வரும். அருவியா கீழே இறங்கி வர்ற பொழுது மலை வளத்தை எல்லாம் அடிச்சுட்டு வரும். அப்புறம் கீழே முல்லை நிலம் வரும், அந்த நிலத்துல பாய்ந்து வரும். அப்ப முல்லை நிலத்து காட்டு வளம் எல்லாம் அதுல சேர்ந்துக்கும். அப்புறம் மருத நிலத்துக்கு வரும். மருத நிலத்துக்கு வந்தா வயல் வளம் எல்லாம் சேர்ந்து, அப்புறம் அது நெய்தல் நிலத்துல போய் பாயும். அப்போ மலையிலே பெய்த மழை அருவியாய் ஆறாய் முல்லை நிலம் மருத நிலங்களை கடந்து கடலிலே சென்று புகுகிற பொழுது எல்லா வளமும் கடல்ல நிறையும்.
அதுபோல வேணுபுரத்துல மலைபடு பொருளும் உண்டு, வயல்படு பொருளும் உண்டு, காடுபடு பொருளும் உண்டு. அதனால கடல் போல் வளமார்தரு வேணுபுரம், நற்புலமார்தரு வேணுபுரம். ரெண்டு தரம் அர்த்தம் பண்ணுங்க. களமார் கடல் போல் வளமார் வேணுபுரம், வளமார்தரு வேணுபுரம், நற்புலமார்தரு வேணுபுரம். வேணுபுரத்துக்கு ரெண்டு அடைமொழி. கடல் போல் வளமார்தரு வேணுபுரம், நற்புலமார்தரு வேணுபுரம். கடல் என்பது களம் ஆர் கடல். களம் ஏன் வந்தது அங்க அப்படின்னு கேட்டா, அந்த வளத்தை அங்கேயும் இங்கேயும் கொண்டு போய் சேர்க்கக்கூடியது களம். களம்னா மரக்கலம், கப்பல். அதை போல வேணுபுரத்துல எல்லா வளங்களும் வந்து நிறைந்திருக்கிறது. அந்த வளங்கள் பல ஊர்களுக்கும் பயன்படும்படியாய் கொண்டு செலுத்தப்படுகின்றன. பிரம்மபுரீஸ்வரர் வேணுபுரத்துல எழுந்தள்ளி இருந்தா அங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் திருவருளா? அந்த திருவருள் எல்லாருக்கும் வரும் இல்ல? அதுதான் களம் ஆறுதல் கடல். இதெல்லாம் வந்து வர்ணனையில பண்ண வேண்டிய குறிப்புங்க. இதெல்லாம் உட்கார்ந்து சிந்திச்சு சிந்திச்சு இப்படி சொல்லலாமா, இப்படி சொல்லலாமா, இது இப்படி சொன்னா சரியா இருக்குமா, எப்படி சொன்னா அந்த நம்ம சைவ துறைக்கு மாற்று இல்லாம இருக்கும் அப்படின்னு பார்த்து சொல்றோம். களமார் கடல் போல் வளமார்தரு நற்புலமார்தரு வேணுபுரத்திரையை நலம் ஆர்தரு ஞான சம்பந்தன் சொன்ன. நலம் ஆர்தரு ஞான சம்பந்தன். ஞான சம்பந்தன் என்பதற்கு பெயர் காரணம் சொல்லி இருக்கிறாருங்க. ஞானம் உண்ட ஞான சம்பந்தன் தன்னுடைய வரலாற்று குறிப்பை சொல்லியிருக்கிறார். ஆறுதல்னா உண்ணுதல்னு அர்த்தம். அவர் எதை உண்டார்? நலத்தை உண்டார். நலம் என்பது ஞானம். ஞானத்தின் மிக்க நலம் இல்லை ஆகையினால நலம் என்ற சொல்லுக்கு ஞானம்னு அர்த்தம். நன்னெறி என்ற சொல்லுக்கு ஞான நெறின்னு அர்த்தம். ஏன்னா ஞானத்தின் மிக்க நன்மை இல்லை. ஆகையினால நலம் ஆறுதரு ஞான சம்பந்தன், இறைவியால் ஊட்டப்பட்ட ஞானம் உண்டவனாகிய ஞான சம்பந்தன் சொன்ன குலம் ஆறுதரு தமிழ் கூறுவார். தமிழ் என்பது இந்த பதியத்தை. குலம் ஆறுதரு தமிழ். குலம் என்பது உயர்வு என்ற பொருள்ல வருதுங்க. குலம் ஆறுதரு தமிழ் கூறுவர் கூர்மையர். கூர்மையர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நுணுகிய ஞானம் உடையவராக ஆவார். கூர்மை என்பது நுணுக்கத்தை உணர்த்துவது. இந்த நுணுக்கம் என்பது ஞானத்தின் மேலே வருகின்ற நுணுக்கம். ஏன் ஞானத்தின் மேலே வருகின்ற நுணுக்கம்னு சொல்றோம்? ஞானம் கொண்ட ஞான சம்பந்த பெருமான் அந்த ஞானத்தை பதிகமாக பாடி கொடுத்திருக்கிறார். ஆகையினால அதை கூறுபவருக்கு என்ன வரும்? ஞானத்தினுடைய நுணுக்கம் வரும். அப்ப நுட்பமான சிவஞானம் அவர்களுக்கு கைகூடும் என்று இந்த பதிகத்துக்கு பலன் சொல்லி இருக்கிறார் இந்த பாடல்ல. இந்த வகையில இந்த பதிகத்தை நிறைவு.